நீ அப்போ என்ன என்னதான் குறை?
மதியம் என்ன சாப்பிட்லாம் இன்றைக்கி,
நான் சொல்லிட்டு வாங்கிட்டு அப்புறம் வந்து வாங்கிட்டேன்.
என்ன ஆர்டர் கொடுக்கலான்னு ஒரு சிந்தனை யோசனையாக இருக்குது.
சேர்த்து உட்கார்.
இது பருத்திக்குளம்னு சொல்லிட்டு ஒரு கடை. வேறு என்ன இருக்குது?
சாப்பாடு பிரியாணி இருக்கு.
இல்லை வெஜ்ஜு
வெஜ்ஜில்
சப்பாத்தி சாப்பிட்றேன் போதும், வயிறு வலிக்குது ஏற்கனவே.
என்ன பெரிய சொல்லிட்டாங்க. இந்த இது காளா பிரியாணி இருக்கா?
அதனால் இன்று மதியம்
காளான் பிரியாணி இல்லையே, காளான் ரைஸ் தான் இருக்குது, ஃப்ரைட் ரைஸ் தான்.
வேறு என்ன பிரியாணி இருக்கு? காளா ரைஸ்.
ஆமாம்,
அது காளா இருக்குமா?
இலையை விரிச்சாச்சு.
காளான் போட்டு தான் போடலாம். யாருக்கு வேணும்? பார்சலா? சரி, இப்போ வெஜ்ஜில் சாப்பாடு தான் இருக்குது.
ஏதாவது ஒரு கிரேவி சாப்பிட்டா நல்லா இருக்குமோ?
வெஜ்ஜில் சாப்பாடா?
என்ன கிரேவி சாப்பிட்லாம்?
சாப்பிடுவோம். ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
இங்கே வந்து வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸு, பிரியாணி, இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம் ஒரு பார்ட்டாக இருக்குது. இது இருக்குது பாருங்கள், இது வெஜ்ஜு பார்ட்டு. சப்பாத்தி, ஓ பார்த்தீங்களா கொஞ்ச நேரத்தில் கடையில் எவ்வளோ ரஷ் ஆயிடுச்சுன்னு.
சொல்லுங்க. ஆ இருக்கு. அஞ்சு பீஸா?
பரவா ஆ வாங்க, சூடான சப்பாத்தி சாப்பிடுவோம்.